சாலையோரமாக நின்றுட்டு இருந்த அல்லது அந்த நடந்து வந்துட்டு இருந்த வந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் அந்த இடத்துல ஒரு இளம் பெண்ணை காரில் வந்த ஒரு கும்பல், அதாவது கார்லேருந்து கீழே இறங்கியிருந்த ஒருத்தர் அந்த பெண்ணை தாக்கி தலையில அடித்து கழுத்தை பிடிச்சி காருக்குள்ளே தள்ளி கடத்திட்டு போயிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் இன்னொன்று பார்க்க நேரிடலாம். இன்னொரு பெண் வந்து அந்த ஆப்போசிட்ல இருப்பாங்க. அவங்க அந்த கார் இருக்கிற திசை நோக்கி நடந்து ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், திசை நோக்கி நடக்கிற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பெண் யாரு அப்படிங்கிறதே இப்போ வரைக்கும் தெரிய வரல. அப்படியே ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னதாக கோவை ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற பகுதியில் ஒரு இளம் பெண் தன்னுடைய ஒரு ஒரு நண்பரோடு அல்லது அந்த காதலரோடு இருந்த அந்த இளம் பெண் வந்து அந்த ஆணை தாக்கிட்டு அந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார் அப்படிங்கிற அந்த இன்சிடென்ட்ஸை பற்றி பார்த்தோம். அதில் காவல்துறையினர் உடனடியாக எதுவும் நடவடிக்கை எடுத்தோம், மூணு பேர்த்த பிடிச்சோம், காலில் சுட்டு பிடிச்சோம் இப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்குன்னா இது மாதிரி தவறு பண்ணுறவங்களோட மனநிலை கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஒரு சின்ன பயத்துக்கு ஏதாவது இருந்திருக்கலாம், அதனால வந்து இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸில் ஈடுபட வேண்டான்ற ஒரு எண்ணம் வந்திருக்கலாம்னு பார்த்தா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறமே திரும்ப இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது அந்த அதே கோவை பகுதியில். லாஸ்ட் இன்சிடென்ட் நடந்தப்போ, கோவை ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்த இன்சிடென்ட் நடந்தப்போ அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, ஏதோ அங்கங்க ஒன்று ரெண்டு நடக்கிறதுனால நீங்க அப்படி வந்து சொல்லிடாதீங்க அப்படின்றாரு. ஏன் அந்த ஒன்று ரெண்டு நடக்கிறதுக்கு சிவியர்னஸ் என்னன்னு பார்க்க மாட்டாங்களா?
ஏன் அந்த ஒன்று ரெண்டு நடக்கிறதுக்கு சிவியர்னஸ் என்னன்னு பார்க்க மாட்டாங்களா? அதுக்கு பொறுப்பை ஏற்க மாட்டாங்களா?
அதுக்கான பொறுப்பை ஏற்க மாட்டாங்களா?